இடன் அறிதல் தொடக்க முற்றும் இடம் கண்டபின் அல்லது முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தை கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாது முரண் சேர்ந்த சேர்ந்தினவர்க்கும் அரண் சேர்ந்து ஆக்கம் பலவும் தரும் மாறுபாடு வலிமை உடையவர்க்கும் அரணோடு பொருந்தி ஏற்படுகின்ற வெற்றியானது பல வகை பயன்களையும் கொடுக்கும் ஆற்றாரும் ஆற்றி அடுப இடன் அறிந்து போற்றார் கண் போற்றி தக்க இடத்தை அறிந்து தம்மை காத்து கொண்டு பகைவரிடத்தில் சென்று தம் செயலைச் செய்தால் வலிமை இல்லாதவரும் வலிமை உடையவராய் வெல்வர் எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடன் அறிந்து துண்ணியார் தக்க இடத்தை அறிந்து பொருந்தியவராய் செயலை நெருங்கி செய்வாராயின் அவரை வெள்ளை எண்ணி இருந்த பகைவர் தம் எண்ணத்தை இழந்து விடுவர் நெடும் புனலுள் வெல்லும் முதலை அடும் அதனை பிற ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும் ஆனால் நீரிலிருந்து நீங்கி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும் கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்தும் வலிய சக்கரங்களை உடைய பெரிய தேர்கள் கடலில் ஓட முடியாது கடலில் ஓடுகின்ற கப்பல்களும் நிலத்தில் ஓட முடியாது அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தான் செய் செய்யும் வழிவகைகளை குறைவில்லாமல் எண்ணி தக்க இடத்தில் பொருந்திச் செய்தால் அஞ்சாமை அல்லாமல் வேறு துணை வேண்டியதில்லை சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அழிந்துவிடும் சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான் சிறை நலனும் இலர் எனினும் மாந்தர் ஒட்டல் அரிது அரண் ஆகிய நன்மையும் மற்ற சிறப்பும் இல்லாதவராயினும் பகைவர் வாழ்கின்ற இடத்திற்கு சென்று அவரை தாக்குதல் அரிது கால் ஆள் களரின் வேளாள் முகத்த களிர் வேல் ஏந்திய வீரரை கோத்தெடுத்த கொம்பு உடைய அஞ்சாத யானையையும் காலாழும் சேற்று நிலத்தில் அகப்பட்டபோது நரிகள் கொன்றுவிடும்